ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் படிக்கிறனால இந்த பிறவிலையும் அடுத்த பிறவிலையும் மகிழ்ச்சியோட நலமோடு வாழலாம். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். சொல்லும் பொருளும் என்ன அப்படின்னா ஒரு வார்த்தையும் அதுக்கான பொருளும் எப்படி இணைஞ்சிருக்குமோ அதே மாதிரி நீயும் உன்னோட கணவரும் எப்பவுமே ஒற்றுமையா இணைஞ்சே இருக்கீங்க. நடமாடும் துணைவருடன் புல்லும் அப்படின்னா நடனமாடும் நடராஜர் ஆகிய உன் கணவரோடு என்றும் வாழக்கூடிய பரிமள பூங்கொடியே அப்படின்னா நறுமணம் வீசக்கூடிய பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அப்படின்னா அன்னைக்கு பூத்த மலர் போன்ற உன்னோட திருவடிகளை அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அப்படின்னா ராத்திரி பகலுன்னு எந்நேரமும் வணங்கக்கூடியவர்களுக்கே அழியா அரசும் அப்படின்னா என்னைக்கும் அழியாத அரசு வாழ்க்கையும் செல்லும் தவநெறியும் அப்படின்னா எப்பயும் நிரந்தரமா இருக்கக்கூடிய தவ வாழ்க்கையும் சிவலோகமும் சித்திக்குமே அப்படின்னா இறுதியில சிவலோகமும் கிடைக்கும். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.